சுட்ட எறும்பை ஓங்கி அடித்தால் தூணும் துரும்பாய் வளைந்துவிடும். வாழ்வில் பட்டதை எல்லாம் அனுபவமாக்கி படித்தால் உலகம் தெரிந்துவிடும். சுட்ட எறும்பை ஓங்கி அடித்தால் தூணும் துரும்பாய் வளைந்துவிடும். வாழ்வில் பட்டதை எல்லாம் அனுபவமாக்கி படித்தால் உலகம் தெரிந்துவிடும். மாறுவதே தான் உலகத்தின் பாதை, மாறாதென்பதும் இல்லை. மாறுவதே தான் உலகத்தின் பாதை, மாறாதென்பதும் இல்லை. அதை மாற்ற தெரிந்தால், ஆற்றல் இருந்தால் மனிதனை மீறிய பொருள் இல்லை. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கொட்டுங்கள் அளக்கப்படும், கூறுங்கள் திருத்தப்படும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.